மக்களே, இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்க கறி. அந்த கேப்ல நம்ம வந்து தயிர் பச்சடி பண்ண போறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கல்யாண வீட்டு தயிர் பச்சடி மாதிரி நிறைய பேத்துக்கு வர மாட்டேங்குதுங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் என்ன நான் வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு தயிர் பச்சடி பண்ண போறேன். அதுக்கு அரை கிலோ பெரிய வெங்காயத்தை வாங்கி இது மாதிரி நைஸா நான் வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் கேரட், ஒரே ஒரு கேரட்டை தான். இந்த ஒரு கேரட்டை வந்து ஃபுல்லா வந்து இது மாதிரி சுரண்டி எடுத்துடணும். அளவுக்கு நல்லா லேயர் ஃபுல்லா க்ளீன் பண்ணிடணும். பாருங்க, ஃபுல்லா கேரட்டை வெட்டிட்டேன். இதோட உப்பு வந்து நான் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு, நீங்க தூளுப்பும் போடலாம், கல்லுப்பும் போடலாம், உப்பும் போடலாம். போட்டு என்ன செய்யணும், நல்லா நொறுங்க பிணையணும். முக்கியமான விஷயமே தான் இந்த வெங்காய சட்னியில இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா நொறுங்க பிணையிறது தான் முக்கியமான விஷயம். இதை பிணைவது என்ன ஆகும் அப்படின்னா, வெங்காயத்துக்குரிய தண்ணி வெளியே வரும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வெங்காயம் வந்து இது மாதிரி நல்லா பிணையிறோம். இதுதான் வெங்காய பச்சடியோட சீக்ரெட்டு. எப்படி தயிரும் சட்னியும் ஒட்டி இருக்குங்கிற சீக்ரெட்டே தான். வெங்காயத்தை நல்லா பிணையும் போது வெங்காயத்தை தண்ணி லைட்டா வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ தயிர் ஊற்ற போறேன். தயிரை ஊற்றி இதையும் மேலே போட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டுலுக்கு தண்ணி வெளியே வந்துடும். அதை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதை அரை லிட்டர் அளவுக்கு தயிர் ஊற்றிடுறேன். இதோட பிணைஞ்சு வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை அப்படியே போட்டுருவோம். நல்லா போட்டு பிணைஞ்சு வச்சுட்டேன். இது மாதிரி டம்ப் பண்ணி வச்சுக்கலாம். லைட்டாக இது மாதிரி சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, தயிர் கூடிய தண்ணியோ வெங்காயத்துக்குரிய தண்ணியோ லைட்டாக வந்து பிரிஞ்சு வெளியே வர ஆரம்பிக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி வெங்காய சட்னிக்கு பாருங்க, சாய்ச்சி வைக்குமே தண்ணி வடியுது பாருங்க. இதுதான் வந்து வெங்காய பச்சடி பச்சடியோட ட்ரிக்கு.
அவ்வளோதாங்க. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வடிய ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் வெங்காயத்தையும் தயிர் நல்லா போட்டு பிணைஞ்சு எடுத்தோன்னா நமக்கு தேவையான பக்காவான தயிர் பச்சடி ரெடி.